Hi hi hello வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி டூ டேஸ் சமையல் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் எங்களுக்கு மீன் வேண்டி கொண்டு வந்தாங்க. ஏன்னாம்மா அதான் இன்றைக்கி மீனும் வேறு என்ன கறியும் வைக்க போகிறீங்க?
ம் முருங்கங்கீரை, வெண்டைக்காய் பால் கறி.
முருக்கங்கீரை, ஆ வெண்டிக்காய் பால் கறி. ஓகே, முருக்கங்கீரையும் வெண்டிக்காய் பால் கறியும் மீன் குழம்பும்
மற்றது என் பேர பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சொதியும் மீன் சொதி
ஆ சொதி வைக்க போகிறீங்க. ரைட், ஓகே. அப்படியே முட்டையும் வச்சு விடுவோம்.
மீன்.
இன்றைய சமையல் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்
ரைட், என்னன்னு சொன்னால் முருக்கங்கீரை பாய போகணும்.
ம்
வாங்க, நீங்கள் தான் ஆயணும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் வளர்த்தி தானே, எட்டி எட்டி பிடிங்க.
ம்
எங்களெல்லாம் எட்டி எட்டி எல்லாம் பிடுங்க இல்லாது.
ம் சரியா?
வாங்க. ரைட். ஓ
ஓகே. நான் இப்போ என்னண்டா சாரி புடுங்குங்களேன்.
ஆ இந்த லைட்டை இந்த வளர்த்தி உங்களுக்கு
அடி ஆறி தான் புடுங்கணும். என்னத்துக்கு ஆம்பளை ஆம்பளை பிள்ளை மாதிரி நான் எல்லாத்தையும் பழக்கி விட்டுருக்குறேன். நீங்கள் இதை விட என்ன
அதுவும் சரிதான். ஆனால் ஏரியெல்லாம் பாய இல்லாத நீங்கள் இப்படி நின்ற வாக்கில் ஆய்வீங்க, ஆஞ்சிட்டு வாங்க.
எங்கே நின்றாங்க? நானும் இப்படி தான் தொங்கி தொங்கி தான் பிடுங்குவேன்.
ஆ ஆனால் அப்பா நின்று இருந்தால் சொல்லியிருப்பேர், அங்கே எவ்வளோ மரம் எவ்வளோ இலைகள் இருக்குது, உங்களோட அம்மா இந்த இலையே இல்லாத இடத்துல தான் வந்து கஷ்டப்பட்டு ஆய்ஞ்சு கொண்டிருப்பான்னு வந்து இப்போ பேசியிருப்பார். ஓமா இல்லையா? ஏ நம்ம அங்கால சைடில் நிறைய கிடக்கலாமா?
அங்கால போ சேர் சாரி சேர் ஆக்கிடாக்க அதுக்குள்ளே போய் மினக்கடையில் அது இதெல்லாம் நான் மகனுக்கு பிடுங்கிட்டு சமைக்கணும்.
ஆ ரைட் ரைட் ஓகே.
உங்கள் தங்கச்சி சாப்பாடு இப்போ ஃபோன் வரும், சாப்பாடு அம்மா சமைச்சிட்டீங்களா, சாப்பாடு கொடுத்து விடுங்க அப்படின்னு கேட்பாள்.
ஆ ஆ ரைட் ஓகே. அப்போ சமையலை தொடங்குவோம் வேணே.
ஓ டக்குனு வாங்க ரெண்டு பேரும் மாமாண்டு எல்லாம் வெட்டி நான் எல்லாம் தரேன். நீங்கள் நீங்கள் கறியெல்லாம் பையங்க தங்கச்சி இண்டாக்கி நான் எல்லாமே வெட்டி எல்லாமே செய்து தரேன்.
ம் ஆ ஆ சரி.
பாலெல்லாம் புளிஞ்சு கிழிஞ்சு எல்லாம் ஓகே.
அப்போ எல்லாம் செய்து தந்தீங்கன்னா நான் கடையம் செய்வேன்.
ஓ எல்லாம் செய்யலாம்.
பார்த்தீங்கன்னா கும்பலான் மீன், ஏன்னா கும்பலான் மீனும் இருக்குது, ஒட்டி மீனும் இருக்குது. ரைட். அம்மா எல்லாம் வடிவா ஏறம்மா மூடுறீங்க, வடிவா எல்லாம் கட் கட் பண்ணி வடிவாக கழுவி நீட்டாக வச்சிருக்கிறா. குழம்பு அப்படி எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் எல்லாம் ரெடியாக தான் அம்மா வச்சிருக்கா. இங்கெல்லாம் வெண்டிக்காய் இது நான் தான் இப்போ க்ளீன் பண்ணணும் மட்டும். ரைட் ஓகே சரியா. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால முருக்கங்கீரை நான் இப்போ சொன்ன எல்லாமே நானும் செய்வோம் சேர்ந்து. என்ன செய்கிறதுங்கிற அம்மா தானே எல்லாம் செய்கிறவா, அம்மா தானே எல்லாம் செய்கிறவா. இப்போ நான் செய்து கொடுப்போம். இது என்னன்னு சொன்னால் சரியா, இந்த வெண்டிக்காய் இருக்குல்லோ அது வந்து முத்தினதா இல்லையான்னு சொல்லி இந்த இப்படி உடைச்சி பார்த்தா இருக்கிறது. ரைட், இது முத்தையில, அதே மாதிரி இது முத்திட்டு, மற்றது வந்து ஆ இது முத்தையில. இப்படித்தான் பார்த்து எடுக்கிறது. நாங்கள் இதில் இருக்கிறது எல்லாமே அப்படி பார்த்து எடுக்கணும். இது முத்திட்டு முத்தையில பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெள்ளைக்கறி ப என்ன வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வச்சாச்சு. என்ன சம்பவம்னா அடுப்பு எரியுது இல்லை. அதாவது இன்னும் வந்து எங்களுக்கு இன்னும் எங்களுக்கு என்ன
சிலிண்டர் இன்னும் வரையிலையா கிடைக்கும்? சிலிண்டர் இன்னும் வரையிலையா? அன்றைக்கு மூன்று நாளாக நான் இந்த அடுப்பில் இருக்கிறேன். ஏ நாங்கள் அந்த சமைக்க இல்லை. இப்போ இந்த மழை நேரத்தில் விறகுகள் கொஞ்சம் ஈரமாக இருக்குது, இல்லாட்டி சமைப்போம். ஆ அடுப்பு
சமைப்போம் நாங்கள். இப்படித்தான் விறகு கொஞ்சம் ஈரமண்டபடியாக சமைக்கலாம் இருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இப்போ நாங்கள் இது வந்து வெள்ளைக்கறி வெண்டிக்காய் வெள்ளைக்கறி வச்சாச்சு.
மற்றபடி
என்னவா ஆ இப்போ எரியுது, அடுப்பு எரியுது.
ம் அடுப்பில் வச்சிருக்கோம். ம்
ரைட், நெக்ஸ்ட் வந்து முருங்கங்கீரியை நான் செய்து தரேன், சரியா?
சரி, ஒரு முறை
ம் வெண்டிக்காய் நூறுரூவா நூறு ஏன் வருது என்னம்மா? அப்படியா வரும் பால் அவியோட்ட? ரைட், ஆ ரைட், அப்படி.
என்ன எனக்கு தேய்ச்சி புளி விட்டால் தான் நல்லா இருக்கும். தேங்காய் புளி விட
ம் ஓகே, வெண்டிக்காய் அடுப்பில் எரியுது, பரவாயில்ல, அடுப்பு எரியுது. ஓகே, மீன் கறி இன்றைக்கு நான் தான் வைக்க போகிறேன். சட்டி சூடாகட்டும், கொஞ்சம் எண்ணெய் விடும். ரைட், எண்ணெய் சூடாகட்டும். நெக்ஸ்ட்டு ரெஸ்டாமா? ஆ ரைட், ஓகே. வெந்தயம், என்னது இது? பெருஞ்சீரகம், ரெண்டு மூணு கடுகு.
கருவேப்பிலை கருவேப்பிலை இருந்தா இருக்காது.
ஆ இதோட கருவேப்பிலையை போடுவோம். கருவேப்பிலையோட வேறு என்னத்தை போடுறது? ஆமாம்,
கறி வைக்க வலிக்கிட்டு நீங்கள் சொல்லுங்க.
சும்மா அப்படித்தான் கேட்பேன்.
தூள், உப்பு, புளி எல்லாம் போட்டு கொதிக்க ம்
ம் ம் கொதிக்க விடுவோம். ரைட், இது முதல் ப வந்து
அடுப்பு மாதிரியா
எரியுது எரியுது.
இதில் மூடு. சரியா? ம்
ரைட், இப்போது என்ன செய்யணுமாம்மா?
வெங்காயமெல்லாம் காய்ச்சி.
இப்போ பால் கொஞ்சம் விடுவோம். பாலை விட்டுட்டு தூள போடுவோம். இது எங்களோட ரெண்டாவது பால்.
ரைட், இதோட நாங்கள் இப்போ
புளி, தூள், உப்பு.
புளியை போடுவோம். இப்போ தூளை போடுவோம். சரியா? அம்மா இடித்த தூள்.
அது எத்தனை நேரம் தான் காட்டுவீங்க?
சரி,
ஏதோ மறைக்கிற மாதிரி.
அம்மா அரைச்ச தூள். இதில் எத்தனை கரண்டி போட்டால் உரைப்பாக இருக்குமா?
தூள் உரைப்பு தான் போடுங்க.
ஒரு கரண்டி, ரெண்டு கரண்டி காணுமா?
ம் என்ன
மூன்று கரண்டி காணுமா?
போடுங்க, காணாடி போடுங்க.
ரைட், பார்த்துட்டு போடுவோமா?
நீங்கள் ம் நீங்கள் எல்லோரும் உரைப்பு சாப்பிடுங்க, அதுக்காக அள்ளி உரைப்பு போடக்கூடாது.
அது இப்போ பிரீத்திங்கில் நிற்கட்டும் இது.
ம் ஆ தான் தள்ளி.
ம் ரைட்.
எந்த தங்கச்சியும் இதே தான் வேலை செய்வாள்.
என்ன செய்வாமா?
போத்துல பக்கத்தில் வச்சா என்ன செய்யும்?
உருகிரும். நான் அப்படி செய்ய மாட்டேன், நான் தள்ளி தான் வச்சுருக்கேன்.
உருகிடும். உப்பு போடு.
வேறு அது கொதிக்கட்டும். வேறு புளியை விடும்.
உப்பு
இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? புளி புளியை கொஞ்சம் விடுவோம். புளியை விட்டு அதுக்கப்புறம் என்னத்தை போடணும்? உப்பு, தேவைக்கேற்ப உப்பு. ரைட், நெக்ஸ்ட்டு கிண்டி விடுவோம். வேணாமா? இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சு வேற மீனை போடுவோம். நம்ம போட்டுட்டு ரெண்டாவது பாலை முதல் பாலை விட்டுட்டு இறக்கினா சரி. ரைட்,
தூள்
அதான் கொஞ்சம் கொதிக்க விட்டு பார்ப்போம். ம் பால் கறி சரி. இப்போ நாங்கள் இந்த டிஷ்ஷுக்காக போட போகிறோம் அப்படியாம்மா?
ம்
ரைட், இன்னொரு விஷயம் மறந்துட்டோமாம்மா. என்ன மறந்துடாங்க சொல்லுங்க? அப்போ தக்காளி பழம் போட மறந்துட்டோம்.
ம் அது இப்போ போடலாம் பொடி.
ரைட், கொதிச்சுட்டு தானே தக்காளி பழத்தை போடுவோம்.
ம் என்ன
சரியா? தக்காளி பழத்தையும் போடவும்.
ஏன்
சொதிக்கி உங்களுக்கு தாங்க.
ம்
ரைட், கொதிக்கட்டும் நல்லா. ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொதித்த குழம்புக்களை வந்து மீனை போட போகிறோம். கொண்டாங்கம்மா. ரைட், கொதிச்சிட்டு எல்லாம் குழம்புக்கு தானம்மா?
சொதிக்கு.
சின்ன மீன் சொதிக்கி அப்படியா?
ம் போடுங்க.
ரைட், காணுமா? ஆமாம் சோதி, குழம்புக்கு மீன் காணுமா?
காட்டுங்க மீன்.
இந்தா இந்தா பாருங்க, காணுமா?
காணும். ம் காணும்.
ரைட், அப்போ நாங்கள் குழம்புக்கு இது இவ்வளோ காணும் என்ன, இனி கொதிக்கட்டும்.
ம் ம் ம்
அப்படி தானே?
ஓ
நாங்கள் அப்போ உங்களுக்கு சொதி மீனுக்கு
இல்லாட்டி ரெண்டு போடுங்க பெருசாக பார்த்து.
பெருசாக பார்த்து போட்டா
ம்
எப்படியும் சொதி மீன் யார் சாப்பிட போகிறா? நீங்களும் மஸ் மீன் தான் சாப்பிடுவீங்க, ரித்தி கூட சாப்பிட மாட்டேன் தானே?
சரி.
இதே போட்டா.
ஓ
ரைட், நாங்கள் குழம்புக்கு இப்போ வந்து
ம்
இப்போ என்ன செய்வோம்? கொதிக்கட்டுமே நம்ம.
ம்
ம் கொதிக்கட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதல் பாலையும் விடுவோம். ரைட், முதல் பாலையும் விட்டு நார்மலாக கிண்டி விட்டுட்டா சரி. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழித்து அப்படியே இறக்கி விட்டா சரி. என்னம்மா குழம்பு ரெடி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மீன் குழம்புக்கு அம்மா சொதியெல்லாம் கூட்டிட்டா என்னம்மா வச்சிங்கன்னா சரி.
ம்
மஞ்சளும் போட்டுட்டா.
உப்பு போட்டிங்கன்னா சரி.
ரைட், நான் உப்பு போட்டு விட்றேன்.
வேறு
வேறு என்ன முருங்கங்கீரை, இது உப்பு போட்டாச்சு.
ஆ ஆ அடுத்தது முதற்காடு.
ரைட், இதை தூக்கி ச அடுப்பில் வச்சா சரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு நல்லா வற்றிட்டு இப்போ நாங்கள் உப்பு இருக்கான்னு பார்ப்போம். நாங்கள் உப்பு உப்பு பார்ப்போம். அப்படி தான் இருக்குது. இந்த மீன் குழம்பு வச்சாக்களுக்கு கை தருவாங்க நினைக்கிறேன். ரைட், இனி சொதியை வைப்போமே நம்ம.
ம் சரி.
இது இதை இறக்குங்க மணிங்க. ஓகே, இது வந்து இப்போ சொதி ஆவியை கொதிக்க விடுவோம். சரியா? சொதி ஓகே, சொதியும் ரெடி ஆயிட்டு. நெக்ஸ்ட் வந்து இங்கே என்னம்மா செய்ய போகிறீங்க?
கீரை, முருங்கங்கீரை.
முருக்கங்கீரை அம்மா ஃபேவரேட்டுன்னு சொல்லலாம்.
ம் நான் அதான் சாப்பிடணும்.
என்னம்மா? ஆ, கீரை வகை தான் சாப்பிடணும்.
கீரை தான் சாப்பிடுவோம். ம்
ம், அதெல்லாம் கீரையாக வதக்கி ச சி என்னது
ஒவ்வொரு நாளும் கீரை சாப்பிடணும்னு சொல்லி நீங்கள் பஞ்சியில் சமைக்கிறீங்களா ஒழிய அதனால நான் தான் என்ன செய்கிற, எல்லாம் சமைக்கிற வேலையில் பஞ்சு தான்
ஆறுமா பஞ்சில் சமைக்கிறேன் எங்களே பேசுகிறீங்க. ம், ஆனால் உங்களுக்கு ஆனால் பிடிக்கும், ஆனால் செய்கிறதுக்கு பஞ்சு.
செய்கிறதுக்கு. பஞ்சு என்ன செய்கிறது?
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன கொதிச்சிட்டு முருக்கங்கீரை இன்றைக்கு சுண்டல், முருக்கங்கீரை வர கொதிக்க முன்னும் போட்டீங்கம்மா. பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு.
சரி சமையல் முடிஞ்சு தானே அதான் இருக்கும்.
ம்,
கட்டத்தூளும் போடுறோம் தானே இப்போ கொஞ்சம்.
ரைட்,
இங்கே இது சமைக்க முடிய அவன் டியூஷனுக்கு அனுப்பணும்.
ஆ
இது சமைச்சு முடிய இந்த தங்கச்சிக்கு சாப்பாடு கட்டணும்.
ம்
இனி அங்கால டியூஷனுக்கு அவ அனுப்பணும்.
ம்
எவ்வளோ வேலை, எனக்கு நேரமே இல்லாத வேலை.
எவ்வளோ வேலை உண்மையாவா?
அரசாங்க வேலைக்காரங்களுக்கு கூட ரெண்டு மணியோட ஓஃப் ஆகிடும்.
உங்களுக்கு ஆஃப் ஆகுறது இல்லையா?
எனக்கு ஓஃப் ஆகாது. விடிய விடிய வேலையாக தான் இருக்கு. அப்போ என்ன செய்யலாம்? இதை இதை பார்க்குற சில கொமெண்டில் வரும்,
ஏ என்ன வரும்?
என்ன வரும்? ஏன் அம்மாவை இப்படி வேலை வாங்குறீர்கள்?
நாங்கள் வேலையாகுங்க. நான் தான் இப்போ எல்லாம் செய்து வந்தேன்.
இல்லை இல்லை சொல்லுவேன் நான். இப்போ ஓ நான் சொன்னேன், இப்போ அரசாங்க காலம் கூடி ரெண்டு மணிக்கு ஓஃப் ஆயிரும் வேலையெல்லாம்.
ம் அது சரி.
எங்களுக்கு அப்படி இல்லையே. என்ன செய்கிறாங்க எங்களை பிள்ளைகள் உத்தியோகங்கள் வேலைகள் அதுக்காக கொஞ்சம் பார்க்கணும்.
ம் ரைட்.
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா,
இப்போ என்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்க. அப்போ நல்லா குட்டி குட்டியாக வெட்டி இருக்கா அம்மா?
கீரை அப்பா தான் படிக்கிறது.
ஆ அப்பா வெட்டி இருக்கேன், அதான் குட்டி குட்டியாக இருக்கு.
ம் ம்
ரைட். கீரையை போட்டு கிண்ட போகிறீங்களா?
ம் ஓ எண்ணெயில் வதக்க எடுக்கணும்.
கிண்டி விடட்டானா? இது நான் இவ்வளோ வதக்கினா கொஞ்சமாக தான் வரும். ஏன்னாம்மா?
கொஞ்சமாக வேண்டாம், அப்படியே கொஞ்சம் தூள் உப்பு போடும்.
ம்
அப்படி வதக்க கொஞ்சமாக தான் இருக்கும்.
ம்
அடுத்தது அடுத்ததாக தேங்காய் பழம் போட்டு பாருங்க.
தேங்காய் போட அப்புறம் கொஞ்சம் கூட வருமா?
சேர்த்தப்போ தான் நல்லா சேர்த்து கொடுத்தா எல்லாம் சேர்ந்து போட்டு கட்டத்தூள் போடுவோம், மஞ்சத்தூள் போடுவோம்.
ஆ உங்களை விருப்பம் அம்மா.
கட்டத்தூள் எனக்கு உரைப்பும் பெருசாக பெருசாக வேணும்.
நீங்கள் வர்ற கடையில் மஞ்சளை கரையும் போல.
அவ்வளோ வேகமாக அடுப்பையும் இப்போ பாருங்க, நான் எப்படி வறுத்துக்காக நீங்கள் எப்படி வறுத்துக்காங்க
ம் அப்போ
எல்லாம் தேங்காய் போய் சேர்த்து பாருங்க. இப்படி இருந்தால் தான் எல்லாத்தையும் சேரும். இல்லைங்க.
முருக்கங்கீரை எனக்கு முருக்கங்கீரையும் என்னது திருக்கையும் போட்டு நான் சொல்கிறதா எனக்கு பிடிக்கும்.
இப்போ நாளைக்கு நாளை வெள்ளிக்கிழமை சரி வராது.
ம்
நாளண்டைக்கு இருக்க வேணும்.
அப்படியா?
வத்த தரலாம்.
ஆ ரைட்.
அப்படி இருக்கு கீரை.
ம்
இது நல்ல எண்ணெயில் அரைவாசியாக வரதா வயிற்றுக்கு சரியில்லாம வந்துடும்.
ம் நல்லா வதக்கணும்.
ம் நல்லா போய் நீங்கள் மழை நேரங்களில் பெரும்பாலும் சில பேர் சாப்பிடாது. நாங்கள் எங்களுக்கு எல்லாம் ஓகே. எவ்வளோ கீரை மாதிரி இருந்தது கொஞ்சம் கொஞ்சம்
ம்
சமையல் முடிஞ்சது. சாப்பாடு தங்கச்சியாக இருக்கும் கட்டி கொடுத்து அவாவையும் டியூஷனுக்கு அனுப்பி விட்டா தான்.
ம்
அதான் வெயிலும் அடிச்சுட்டு நீ முத்தம் கூட்டணும்.
ம்
ம் ஓகேயா?
சரியா கொண்டாங்க உப்பு காணும் வந்தது.
ம்
ஐயப்பா
காணும்.
கொஞ்சம் உப்பு போட நல்லா. ம் கொஞ்சம் போடுங்க. நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது என்னம்மா? Right okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பும் போட்டாச்சு. அப்படியே தாங்கம்மா இருக்கா பாப்பா. உப்பை பார்த்துட்டு போகிறேன் நான். எல்லா சமையலும் முடிஞ்சுதானேம்மா?
ம் ஒரு அடுப்பு தான்.
ஏய் சாப்பிடலாம். ம் இந்த இந்த அடுப்பில் வச்சு அம்மா சமைச்சு முடிச்சிட்டா.
ம் ம் சரியில்லை. என்ன தண்ணி
ம் இப்போ ஓகே. எல்லாம் சரி. சாப்பாடை போட்டிங்கன்னா நாங்கள் சாப்பிடுவோம். அதை பற்றி நினைக்கிறீங்க?
சாப்பிடுங்க.
ரைட் ஓகே பாப்போம். சாப்பாடு முருங்கங்கீரை, மீன் கறி, இங்கே கும்பலா மீன்,
கும்பளா மீன், ம் முருக்கங்கீரை, மற்றது வண்டு கறி,
ம் பால் கறி. சொதி அடிக்க இல்லையா?
சொதி கொஞ்சம் முட்டை நான் சொதி மீன் சொதி சாப்பிடணும்.
ஆ பார்ப்போம். உண்மையாக சொல்லுங்கப்பா, மீன் குழம்பு எப்படி இருக்குது? சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கா அல்லது சாப்பிட இயலாமல் இருக்கா?
ஓ எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ உப்பெல்லாம் காணுமா?
ஓ
பரவாயில்ல, நீங்கள் மகள் செய்ததுக்காண்டி குறை சொல்லாமல் சொல்லுங்கள்.
அப்படி இல்லை, நல்லா இல்லை.
ஆ சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு என்ன? ச பழகிட்டேனா?
கொஞ்சம் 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 பழகிட்டேன்.
இது என்ன சஜிக்கு சாப்பாடு கட்டிட்டு போகிறேன் இல்லையா அப்போ இன்றைக்கி?
இங்கே தான் மாமி விட்ட சாப்பாடு இருக்கிறான்.
ஆ அதனால் நாங்கள் ஆனால் இன்றைக்கி சமையல் முடிச்சிட்டோம், நாங்கள் சாப்பிட்றோம்.
சாப்பிட்றேன்.
சரி பரவாயில்ல. சாப்பாடு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது தானேவா? அப்போ சாப்
ஓ இனி இப்போ என்னண்டா நீங்கள் அம்மா சமைக்க விடாம நீங்களும் தொடர்ந்து சமைக்கலாம்.
அப்படியா செய்து தந்தால் நாங்கள் சமைப்போம்.
ஆ மாதத்துக்கு ஒருக்கா சமைச்சு காட்டாமல்.
என்ன இப்போ இப்படி சொல்கிறீங்க? இப்போ நான் சமையல் வழியாக தான் கூட போட்டிருக்கேன்.
ம் ரைட். ஓ அப்போ தொடர்ந்து சமையலை தொடர்ந்து செய்யுங்க.
அது நான் எல்லாம் எனக்கு செய்து தந்தால் நான் எல்லாம் செய்து தருவேன். அப்போ சாப்பிடுங்க,
ஓகே ஓகே இல்லை இல்லை.
எல்லாம் நல்லா இருக்கு.
ம்
இது ரித்திக்குட்டின சாப்பாடு, எக்ஸ்ட்ராவாக முட்டை. என்ன ரித்திக்? சோறு, மீன், வெண்டைக்காய் கறி, சொதி, கீரை, முட்டை, மீன் எல்லாம் சாப்பிட போகிறோம்.
மீன் சோறு சோறு
சோறு சோறு யாருக்கு இது?
கறி கறி.
ஓ கறி யாருக்கு இது? ரித்திக்குட்டிக்கா?
அம்மாக்கும் இது குடிக்கும்.
ஆ அம்மாவுக்கு ரித்திக்குட்டிக்கும். ஆ சரி சாப்பிடுவோமா? ஓகே. நல்லா நடிப்பீங்க.
அப்படி காட்டாது, காட்டு காட்டுங்க. அச்சா உள்ள என்ன வேணும்?
சரி, ஓகே.
முட்டையா? ஓகே ஆ ஓகே ரைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
நான் சொல்லிட்டு
சாப் என்ன சாப்பிட்றீங்க? என்னென்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்க.
முட்டை, மீன், கருவாடு,
ம் இது
வெண்டை, வெண்டை, கீரை,
ஆ கீரை, முருக்கங்கீரை. இது வெண்டிக்காய், இது
வெண்டைக்காய், முட்டை,
முட்டை, இது
மீன்,
இது
சோறு.
சோறு. சோறு இதோட இது இவ்வளோத்தையும் ரித்தி குட்டி இப்போ என்ன செய்யற சாப்பிட்டு கொண்டிருக்கேன். நான் அப்படியே சாப்பிடுவேன். ஏன்னு சொல்லுங்க. அப்போ திருப்பி ரித்திக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் தீர்த்துட்டு நான் சாப்பிட வலிக்கிற வலிக்கிட்டா எனக்கு பசியே போயிடும்.
இது இது வேணும், இது வேணும்.
அந்த அந்த இது வெண்டிக்காய் இப்படி சாப்பிடுவோம் ரித்திக் குட்டி மாதிரி. ஏன்னா ஐயா சாப்பிட்டா என்ன மாதிரி இருப்பீங்க? எப்படி இருப்பீங்க? உம்மோ கடிச்சது காட்டுங்க. இப்படி வரும் எல்லாருக்கும். வேணா ஐயா சாப்பிட்டா
சாப்பிட்டா மெசு கடிக்கலாம்.
சாப்பிட்டா வெஜ்ஜி கடிக்கலாமே, வெஜ்ஜி கடிக்கலாம். இருங்க, இதுல இருங்க, கீழே இருங்க, கீழே இருங்க.
மெசு கடிக்கும்.
ம் குழாப்படி அடிக்கக்கூடாது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சரி நாங்கள் இவ்வளோ சாப்பிட்றோம்.
நீ சொல்லு, நான் சொல்லுவேன்.
என்னய்யா நான் சொல்லுங்க.
நான் நான் சொல்லுவேன். இதெல்லாம் சாப்பிடலாம்.
ஓ இந்த ஏன் சமையல் இதுதான், இவ்வளவு தான் சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கோம். இப்படியே நாங்கள் வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நான் உங்கள் PKR family. பாய் சொல்லிடுங்க பாபா. பாய்.
சத்தம் வரையும்.
முடியணும்.
சத்தம் வரையிலன்னா வாய்க்குள்ள சோறு இருக்கிறோடியா பிள்ளை சா சொல்லலாம இருக்கு. இப்போ பாய் சொல்லிவிடுங்க.
ஏய்.
பாய்.